வரத்து குறைவால் கோயம்பேடு சந்தையில் வெங்காயத்தின் விலை கிடுகிடுவென்று உயர்ந்திருக்கிறது. ஒரு கிலோ வெங்காயம் 90 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்பான தகவலோடு இணைந்திருக்கிறார் நம்முடைய செய்தியாளர் வேல்முருகன்.
வணிக வளாகத்தில் தற்போது வெங்காயத்தினுடைய விலை 60 ரூபாயிலிருந்து 90 ரூபாய் வரைக்கும் தற்போது விலை உயர்ந்திருப்பதாக வியாபாரிகள் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக மழை காலங்களாக இருக்கக்கூடிய நவம்பர், டிசம்பர் இந்த 2 மாதத்திலுமே வெங்காயத்தினுடைய விலை கணிசமாக உயர்வது வழக்கம். ஆனால் தற்போது கூடுதலாக 20 ரூபாய் வரைக்கும் கூடுதலாக விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக மகாராஷ்டிராவிலிருந்து வரக்கூடிய இந்த நாசிக் வெங்காயம் அது போன்ற வெங்காயத்தினுடைய வரத்து அப்படிங்கிறது பெருமளவில் குறைந்திருப்பதன் காரணமாக வெங்காயத்தினுடைய விலை அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கிறாங்க. வழக்கமாக 500 டன்னுக்கு மேலாக வெங்காயத்தினுடைய வரத்து இருக்கும். ஆனால் தற்போது ஒரு 350 டன் வரைக்கும் தான் வருவதாக தெரிவிக்கிறாங்க. இதே போல பல மாநிலங்களிலிருந்து மழையின் காரணமாக குறிப்பாக இந்த மழையின் காரணமாக அழுகிய நிலையில பல வெங்காயம் வருது. அதனால விலை அப்படிங்கிறது அந்த வெங்காயங்கள் மட்டுமே 60 ரூபாய் கீழே இருக்கிறது. ஆனால் நல்ல வெங்காயம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 70 ரூபாய் 80 ரூபாய் என்ற விலைக்கு விற்பதாக தெரிவிக்கிறார்கள். இந்த மழைக்காலம் இல்லாத சூழல்ல மீண்டும் அறுவடை செய்யும் பொழுதுதான் வெங்காயத்தினுடைய விலை மீண்டும் குறைய வாய்ப்பு இருப்பதாக அவர்கள் தெரிவிக்கிறார்கள். ஒளிப்பதிவாளர் அருணுடன் வேல்முருகன், News18 Tamil Nadu.
தாமரை மலராது என்று கூறிய மாநிலங்களில் பாஜக ஆட்சி அமைந்திருப்பதால் தங்களை குறைத்து மதிப்பிட வேண்டாம் என்று அமைச்சர் சேகர் பாபுவிற்கு பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பதிலளித்துள்ளார்.
எங்கெங்கெல்லாம் தாமரை மலராது என்று சொன்ன மாநிலங்களிலெல்லாம் நாங்க அந்த கருத்தை ஸ்மாஷ் அவுட் செய்திருக்கிறோம். அதனால பாஜக தாமரை வாஷ் அவுட் வாஷ் அவுட்லாம் நீங்க சொல்ல முடியாது. இப்ப ஹரியானால 2009ல 2 இடங்கள் தான் எங்களுக்கு இருந்தது, இன்னைக்கு ஆட்சியை பிடித்திருக்கிறோம். திரிபுரால பல ஆண்டுகளுக்கு முன்னால் 2 இடம் தான் இருந்தது, அப்புறம் நாங்க ஆட்சியை பிடித்தோம். 80களில் பாஜகவிற்கு பாராளுமன்ற உறுப்பினர்களே 2 பேர் தான் இருந்தாங்க. இன்னைக்கு மத்தியில் ஆட்சியில் இருக்கிறோம். அதனால தமிழக பாரதிய ஜனதா கட்சியை குறைத்து மதிப்பிட வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இனி தொடர்ந்து ஒரு நிமிட செய்திகளை பார்க்கலாம்.
சேலம் அருகே இருசக்கர வாகனம் மீது தனியார் பேருந்து மோதியதில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் பேருந்து முற்றிலும் தீக்கிரையானது. சென்னையிலிருந்து கோவை நோக்கி 20 பயணிகளுடன் ஆம்னி பேருந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது சங்ககிரி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் இருசக்கர வாகனம் மீது ஆம்னி பேருந்து மோதியது. இதில் இருசக்கர வாகனத்தில் சென்றவர் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். இந்த விபத்தில் பேருந்து கவிழ்ந்த நிலையில் தீப்பற்றி எரிந்தது. இதில் பேருந்திலிருந்த 20 பயணிகளும் லேசான காயமடைந்தனர்.
சபரிமலைக்கு செல்லும் அனைத்து பக்தர்களுக்கும் ஆதார் அட்டை அவசியம் என்று தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. கேரள மாநிலம் பத்தினம்திட்டாவில் செய்தியாளர்களை சந்தித்த திருவிதாங்கூர் தேவஸ்தான தலைவர் பிரசாந்த், மண்டல மகரவிளக்கு சீசனையொட்டி ஆன்லைன் முன்பதிவு அடிப்படையில் நாள்தோறும் 70,000 பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்று கூறினார். மேலும் உடனடி முன்பதிவு அடிப்படையில் 10,000 பேர் கூடுதலாக தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவித்தார். இதற்காக வண்டிப்பெரியார், எருமேலி, பம்பை ஆகிய இடங்களில் முன்பதிவு மையங்கள் அமைக்கப்பட்டு இருப்பதாக கூறிய அவர், சபரிமலைக்கு வரும் அனைத்து பக்தர்களுக்கும் ஆதார் கட்டாயம் என்று குறிப்பிட்டார். மேலும் சன்னிதானம் பம்பை இடையே ரோப்கார் இணைப்பு திட்ட பணிகளை நடப்பு சீசனிலேயே தொடங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக திருவிதாங்கூர் தேவஸ்தான தலைவர் கூறினார்.